Hi friends, Honda Unicorn Bike பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சிவப்பு பாக்ஸை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. Honda Unicorn one fifty cc, one sixty cc, பழைய Bike புது Bike, பழசா புதுசா அப்படின்னு பார்த்தோன்னா பழைய one fifty cc Honda Unicorn பைக்கோட ஆன் ரோட் ப்ரைஸ் பார்த்தோன்னா எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். புது Bike Unicorn ஒன் சிக்ஸ்டி இதோட விலை ஆன் ரோட் ப்ரைஸ் பார்த்தோன்னா எண்பதுலேருந்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். ரெண்டு பழைய பைக்கில் one forty nine cc engine, புது பைக்கில் one sixty two cc engine. பழைய Bike பதிமூணு புள்ளி பதினாலு பிரேக் ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். புது Bike ஒரு பத்து சிசி அதிகம் பவரும் வந்து கூட கொடுக்குது, பதினாலு புள்ளி ஐம்பது பிரேக் ஹார்ஸ் பவரை கொடுக்குது. ரெண்டு பைக்லையுமே கார்பரேட்டர் தான், ஏர் கூல்டு இன்ஜின், அஞ்சு கியர் இருக்குது. ஃப்ரண்ட்டு ரெண்டு பைக்லையுமே டிஸ்க் பிரேக் ஆப்ஷன் இருக்குது. ஃப்ரண்ட்டில் டிஸ்க் பார்த்தோன்னா இரநூத்தி நாற்பது மில்லிமீட்டர் சைஸு, ரியரில் ரெண்டுலேயுமே ட்ரம் பிரேக் தான். பழைய பைக்கில் பதினெண்டு இன்ச் பதினெட்டு இன்ச்சு வீல் இருந்துச்சு. புது பைக்கில் ஒரு இன்ச்சை குறைச்சி பதினேழு இன்ச்சு வீல் கொடுத்துருக்காங்க. பழைய பைக்கில் டியூப்லெஸ் டயர்ஸ் கொடுக்கல. புது Bike Unicorn ஒன் சிக்ஸ்டியில் டியூப்லெஸ் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பைக்லையுமே ரேடியல் டயர்ஸ் கிடையாது, நார்மல் டயர்ஸ் தான். ரெண்டு பைக்லையுமே டெலிஸ்கோபிக் சஸ்பென்ஷன், ஃப்ரண்ட்டில் டெலிஸ்கோபிக் சஸ்பென்ஷன், பேக்கில் பார்த்தோம் அப்படின்னா பழைய Bike ஒன் ஃபிஃப்டி சிசியில் மோனோஷாக் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன் சிக்ஸ்டி சிசியில் spring loaded hydraulic type suspension கொடுத்துருக்காங்க. ஒன் ஃபிஃப்டி சிசி யூனிகானோட வெயிட் பார்த்தோன்னா நூற்றி நாற்பத்தி ஆறு கிலோகிராம். அதுவே புது பைக்கில் கொஞ்சம் வெயிட்டை கம்மி பண்ணியிருக்காங்க, நூற்றி முப்பத்தஞ்சு கிலோகிராம். பழைய Bike ஒன் ஃபிஃப்டி சிசி பைக்கில் நூற்றி எழுபத்தி ஒம்பது மில்லிமீட்டர் கிரவுண்ட் கிளியரன்ஸ். அதுவே புது பைக்கில் கிரவுண்ட் கிளியரன்ஸை ரொம்ப குறைச்சிட்டாங்க, நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்பீட் பிரேக்கிலலாம் போகும்போது நிறையாவே வந்து புது Bike அடி வாங்கும், பழைய Bike அந்தளவுக்கு அடி வாங்காது. அதே மாதிரி மைலேஜ் பார்த்தோன்னா ரெண்டு பைக்கோட மைலேஜும் ஐம்பதுலேருந்து அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்குது. பழைய பைக்கில் லோ ஃபியூவல் இண்டிகேட்டர் கொடுத்துருந்தாங்க, புது பைக்கில் அதை எடுத்துட்டாங்க. பழைய பைக்கில் ஸ்பீடோமீட்டர் அனலாகில் கொடுத்துருந்தாங்க, புது பைக்கில் டிஜிட்டலில் கொடுத்துருக்காங்க. Unicorn பைக்கை பொறுத்த வரைக்குமே நமக்கு வந்து கலவையான கமெண்ட்ஸ் தான் நிறைய பேர் வந்து கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா Unicorn Bike அப்படிங்கிறது ஒரு காலேஜ் பசங்களும் ஓட்டலாம், கல்யாணமாகி ஃபேமிலி மேனும் ஓட்டலாம், புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களும் ஓட்டலாம். இந்த மாதிரி பல்வேறு தரப்பினரும் ஓட்டக்கூடிய ஒரு Bike தான் சிபி Unicorn. நிறைய பேர் சில பேர் வந்து ஃபீல் பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னா புது யூனிகானோட பழைய யூனிகானே சூப்பராக இருக்குது. ஏன்னா பழைய Unicorn பார்த்திங்கன்னா ஒரு பைக்கோட கட்டுமானம், அந்த கட்டுமானம் தரம்னு சொல்லுவோம். ஒரு பள்ளம் மேட்டில் விட்டு ஏற்றி அடித்தாலும் சரி நிலச்சி நிற்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் புது பைக்கில் அந்த மாதிரி ஓட்ட முடியல அப்படிங்கிற வருத்தம் சில பேருக்கு இருக்குது. நிறைய பேர் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா பழைய பைக்கோட புது Bike வந்து லேட்டஸ்ட்டாக வந்திருக்காங்க, சூப்பராக இருக்குது, டிசைன் வந்து பழசை விட புதுசில் வந்து நல்லா இருக்குது, ஒரு நார்மல் ரோட்டில் ஓட்டும் போது ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு அந்த மாதிரியும் ஃபீல் பண்ணுறாங்க.
காலேஜ் பசங்க யங்ஸ்டர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களோட ஃபீலிங்ஸ் எந்த மாதிரி இருக்குன்னா ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் வருது இந்த Bike. இதுவே இன்னொரு அஞ்சாயிரம் கூட போட்டோம் அப்படின்னா ஒரு எஃப்இசடோ ஜிக்ஸரோ ஹார்னட்டோ Bike கு வாங்கிட்டு போயிடலாம். ஆனால் அந்த பைக்கில் இருக்க மாதிரி யூனிகானில் ஃபியூவல் இன்ஜெக்ஷன் கொடுக்கல, ரியரில் வந்து டிஸ்க் பிரேக் வந்து கொடுக்கல, டிசைன் வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி காலேஜ் பசங்களோட எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குது. இருந்தாலுமே கூட Unicorn அப்படிங்கிறது எல்லா தரப்பினரையும் கவர்றதுக்காக கொடுக்கப்பட்ட Bike. அதனால் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் Bike ரகத்துலேயும் வராமல், ஹீரோ பேஷன் ஸ்ப்ளெண்டர் இந்த மாதிரி ஒரு குட்டி பைக்லேயும் வராமல் ஒரு மிட் சைஸில் சூப்பராக கலக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு Bike தான் Unicorn. எனக்கு வந்து ஃபேமிலியை வந்து கூட்டிகிட்டு போகணும், ஒய்ஃபை கூட்டிகிட்டு போகணும், அம்மாவை கூட்டிகிட்டு போகணும், மைலேஜும் ஓரளவு கொடுக்கணும், பைக்கும் பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் பெரிய Bike லுக் கொடுக்கணும், நல்லா வந்து ஸ்மூத்தாக இருக்கணும், ரஃப் ரோட்டில் போனாலும் அதிக தூரம் லாங் ட்ராவல் போனாலுமே ஹீட் அதிகமாக வரக்கூடாது, ஸ்மூத்தாக இருக்கணும். இந்த மாதிரி ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக Unicorn ஒரு நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.